பள்ளிக்கு செல்ல ஆசையில்லாத விசிறி. விசிறி தன் அம்மாவிடம், பள்ளிக்கு போனா என்ன? சும்மா ஒன்னும் புரியாம எழுத சொல்லுவாங்க. அம்மா மெதுவாக, அம்மா போல் நீயும் வாழ்ந்தா போதுமா விசிறி? சாமியாரின் வருகை. கிராமத்துக்கு வந்தொரு விருந்தினர், ஒரு மூதாட்டி, ஓய்வு பெற்ற ஆசிரியை. நீ வானத்துல பறக்க ஆசை இருக்கா விசிறி? விசிறி, ஆமாம். ஆசிரியை, அப்போ பறக்க கற்றுக்கணும். கல்விதான் உனக்கு இரட்டை சக்கரம். ஒரு நாள் அந்த பள்ளியில் விளக்கப்படம் ப்ரொஜெக்டர் மூலம் ஒரு விமானி குழந்தைகள் முன் பேசுகிறார். நானும் ஒரு காலத்தில் விசிறியைப் போலத்தான் பள்ளிக்கு செல்ல விருப்பமில்லாமல் இருந்தேன். விசிறியின் கண்கள் பிரகாசிக்கின்றன. மாற்றம். விசிறி தினமும் பள்ளிக்குப் போக துவங்குகிறாள். வீட்டில் அவள் சுவரில் ஏற்கனவே பார்க்கும் புகைப்படம், நான் ஒரு விஞ்ஞானி ஆக வேண்டும். ஒரு சிறிய கனவும் ஒரு உண்மை வழிகாட்டியும் குழந்தையின் மனதை மாற்றும். விசிறி இன்று விமானிகள் போல் உயர கனவு காண்கிறாள். கல்வி என்பது சுமையாக அல்ல, அது ஒரு விசை. அதை தூக்கி வைக்கும் நாம்.